ஹாய் நண்பா, நான் யாரும் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம ஒரு ரைடு தான் கிளம்ப போகிறோம். அது வந்து நம்ம வந்து மோட்டோ போட கண்டினியூ பண்ணுறேன். இதை தான் ஃபுல் வீடியோ போட போகிறேன். இதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, நம்ம ஃபுல் வீடியோவில் சந்திப்போம். பாய்.
எங்கே போகிறோம்?
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ். ஓ ஓகே.
போகலாமா?
ம் கில் சுவிட்ச் ஆன் பண்ணுடா.
என்ட்ரிங்கே மொக்கம் வரனே, எல்லாம் ஒரு அவசரம் தான். எத்தனை நாள் கழிச்சு ஓட்டுறோம் வண்டி. ஏப்பா நான் அப்படியே வாய்ஸ் நல்லா கேட்குமா இல்லை வாய்ஸ்?
கேட்கும் கேட்கும்.
ஓகே, இல்லை இல்லை இல்லை
வயசும் மூடி இருக்குன்னா மூடிக்கோ, வயசுல மூடிக்கோ, அப்பதான் கொஞ்சம் சின்ன
அப்படின்றியா? ஓகே.
கரெக்டா?
ஆ ரோஜன் சார் மங்கி நண்பா, இப்போ நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வண்டி ஓட்டுறேங்க, அண்ணன் வண்டி செம்மையாக இருக்கு. அது தனி ஃபீலுங்க, சத்தியமாக எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதுவும் டியூக் டியூக் டூ ஃபிஃப்டி இதோட பவர் பற்றி சில பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு தெரியும். கேடிஎம்னாவே பவர் தாங்க. ஓகே நண்பா, ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் எந்த பிளேஸுக்கு போகிறேன்ட்டு உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள் கடைசி வரைக்கும். அதே மாதிரி மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சின்ன சேனல் இது, கொஞ்சம் க்ரோத் ஆகட்டும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா நான் எங்கே போகிறேன்ட்டு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். லாஸ்ட்டில் காமிக்கிறேன் லாஸ்ட்டில். இந்த வண்டியோட பவரை பற்றி சொல்லணுன்னா சொல்கிறது வார்த்தையே இல்லை. ஆனால் ஃபாஸ்ட்டாகவே ஓட்டக்கூடாதுங்க மோஸ்ட்லி வண்டி. நான் அப்படியே ஓ வண்டி இந்த வண்டி ஓட்ட ஓட்ட சவுண்டு கேட்க கேட்க நம்ம இன்னும் த்ராட்டில் பண்ணலாமேன்னு தோணிகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வண்டி பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். இப்போ கரெக்டாக நம்ம அணைக்கட்டு ரீச் ஆக போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆகிடுவோம். ஓகே, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே, போக போக நம்ம மோட்டோ பிளாகில் பேசிக்கலாம். இப்போ வந்து நம்ம அண்ணாவுடைய கேமரா தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளும் ஃபுல் வீடியோ போட்டுடலாங்க. இனிமேல் நம்மளுக்கு ஃபுல் வீடியோ வந்துடும், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஃபுல் வீடியோ போட்டால் நல்லாயிருக்கா இல்லை ஷார்ட்ஸ் போட்டால் நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? நீங்கள் சொல்கிறத வச்சு நான் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் ஃபுல் வீடியோ போட்டால் பார்ப்பீங்களா இல்லை பார்க்க மாட்டீங்களா எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் உங்கள்கிட்டயே நான் கேட்குறேன். யாராவது போயிட்டுருப்போம்னா நம்மளுடைய அண்ணா இயற்கையின் காதலன், அப்புறம் ஃபீனிக்ஸ் ரைடர் ஒரு தம்பி வந்திருக்கான். அவங்க தான் போயிட்டுருக்கோம். ஸோ ரைட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஆமாம், வண்டி வேகத்தில் ஓட்டுறதுக்கே பயமாக இருக்குங்க. ஆனால் அந்தளவுக்கு இடிக்கும் வண்டி. அதனால் ஏ நிஜமாக பயங்கரமாக இருக்குங்க ஓட்டுறதுக்கே. ஸோ செம்ம ஃபீலாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு ஓட்டுற வண்டி இது. ஸோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி கார்னர் தாங்க படுக்க வச்சு ஓட்டணும்னு ஆசை. ஆனால் வேணாம், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம சைடான ப்ராப்பரான ரைடு கட்சே இல்லை, ஹெல்மெட் மட்டும் போட்டுட்டு போகிறோம். அதனால் பொறுமையாக ஓட்டிக்கலாம். இழுத்து பார்க்கலாங்க, இருங்க. இந்த மாதிரி ரோட்டில் இழுக்கிறது தப்பு தான். ஓடு வேறு லெவல். அதே மாதிரி அண்ணாவோட சேனலும் நான் லிங்க் நேம் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ணாக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி தம்பிதும் தரேன், அவன்தும். ஸோ அதுவும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணாவும் ஃபுல் வீடியோ போடுவார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், என்னோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அண்ணாவோட சேனலில் போயிட்டு மறக்காமல் ஒரு விசிட் பண்ணிவிட்டு வாங்க. அதே மாதிரி அண்ணாவோட சேனலில் போய்ட்டு நம்ம சப்ஸ்கிரைப் யாருனா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் விவிஆர் ஃபேமிலின்னு கமெண்டில் சொல்லிட்டு வாங்க. அதுவும் ஒரு பெருமை தான். ஓகே நண்பா, நான் வந்து அணைகேட்டு போயிட்டு அணைகேட் ஆமாம் அணைகேட்டு போயிட்டு நான் ப்ளாக் பண்ணுறேன், கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? போகலாமா? இருங்க, ஃபஸ்ட் டைம் மொக்கம் வாங்கிட்டேன். இந்த சைடு கரெக்டாக போகலாமாண்ணா? ஓகே ஓகேங்க.
மிரர் அதில் பார்த்துக்கோ.
ஆ போகலாம்டா.
ஓட்டுற ஆன் லெஃப்ட்
ஆ ஆனந்த் தானே இருக்கு. ஆ வேலூர் வந்தாச்சு நண்பா. அணைகேட்லேயே பண்ணலாம்னு நினச்சேன், சரி அண்ணா என்ட்ரி கொடுத்து பண்ணிட்டார் அண்ணா வீடியோ. ஓகே, இப்போ நம்ம வேலூர் ஹைவே போயிட்டுருக்கோம். ஸோ ஹைவேல ஓட்டுறது செம்மையாக இருக்குங்க. கேடிஎம் பைக்கு ஹைவேல ஓட்டுறதுக்கு செம்மையாக இருக்கும். ஓட்டி காமிக்கிறோம் வாங்க, எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள். Highway reached, highway reached. High என்னடா அங்கேருந்து வேகத்தில் காணோம். அடா பாப்பிங்களா, வண்டி என்ன பண்ணி வருதுன்னு சொல்லி வண்டி வருதுங்க. ஓகேங்க, பறப்போமா? ஹைவே வந்தாச்சு, பறந்துடுவோம். போல்டாக புடிச்சுன்னு ஓட்டணுங்க வண்டி சத்தியமாக. அங்கே பாருங்க ஹைவேல எப்படி கிராஸ் பண்ணுறாங்கன்ட்டு. ஏன் அங்கே பாருங்க அந்த அண்ணாவை.
ஏய் போலீஸ் நீ மாட்டின டேய். பாருங்க எப்படி போலீஸ் போகிறாங்க பார்த்தீங்களா? அவங்களே ரூல்ஸ் சொல்கிறாங்க, நான் அவங்களே பண்ணுறாங்க பார்த்தீங்களா எல்லா வேலையும். தவறான செயலுங்க இது. செம்மையாக இருக்கு. ஏன் இது இந்த பைக்கில் எப்படி தெரியுமா, கியர் இந்த ஹைவேல கியரை ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி ஓட்டும் போது செம்மையாக இருக்கும். கியர் போகிறதே தெரியாது சூப்பர் பைக்லலாம். செம்ம வேற லெவல் ஃபீல் அதெல்லாம். அதே கியர் போட்டு த்ராட்டில் பண்ணால் போகும் பாருங்க ஒரு ஸ்பீடு. ஏய் ஆனாங்க லிமிட் ஸ்பீட்லேயே போய்க்கலாம். ஆனால் நம்ம பேசுறது அவ்வளோ கேட்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் லிமிட்னு ஒரு ஸ்பீடு இருக்குது, அதிலே போய்க்கலாம்.
வீட்டுல கூட போய்க்கோ.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ ஓகே ஓகே, ஸ்லோவாக போய்க்கலாங்க. ஸ்பீடு தேவையில்ல நமக்கு. ஆனால் நம்ம வந்து சின்ன பையன், அதனால் எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் வேணாங்க, நம்ம வந்து இன்னும் கரெக்டாக ரைடுக்கெல்லாம் ப்ராப்பர் ஆகலை, ப்ரிப்பேராக எல்லாம் கரெக்டாக இல்லை. ஸோ அதனால் ஃபாஸ்ட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம், ஸ்லோவாகவே போய்க்கலாங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா அது சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். கரெக்டாக நான் எங்கே போகுது லாஸ்ட் எண்டு வரைக்கும் வீடியோ பாருங்கள், கரெக்டாக அப்போ தெரியும் நான் எங்கே போயிட்டு எங்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பா அதே மாதிரி ஒன்று சொல்லலாம்னு நினச்சேன். நம்ம வந்து வாய்ஸ் கொடுக்குறது அது வந்து எப்படி வாய்ஸ் பேசுறது வந்து தெளிவாக தெளிவாக நான் பேச மாட்டேன்னு நினைக்கிறேன் மோஸ்ட்லி. நான் ஃபஸ்ட்டு வ்ளாகில் அதனால கொஞ்சம் வாயெல்லாம் தடுமாறுதுங்க, இன்னும் கரெக்டாக வரல. வாயெல்லாம் கரெக்டாக சொல்கிறது என்ன சொல்லணும் மனசில் யோசிச்சு யோசிச்சு சொல்ல சொல்ல வேண்டியதாக இருக்குது எல்லாமே. போகலாம் வாங்க பறக்கலாம். வேலூர் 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 வந்தாச்சுங்க. வேலூர் ஹைவே தான் போயிட்டுருக்கேன், அப்போவே சொல்லிட்டேன்ல. ஆமாம், நான் ஸ்ட்ரைட் ரூட்டா? ஆ ஓகே. காருக்காரண்ணா வராரு. ஸ்லோவாகவே போய்க்கலாம், ஸ்லோவாகவே போய்க்கலாம். வர்றான் மாப்பிள்ள ஓடு. ஏ சத்தியமாக அந்த வண்டி ஓட்டுற ஃபீலே வேறு லெவலுங்க, சொல்கிறது வார்த்தை இல்லை. செம்மையாக இருக்குங்க பாருங்கள். இந்த வண்டிக்கும் இந்த வியூவுக்கும் அழகாக இருக்குல்ல, வேறு லெவல். அதுதாங்க இந்த வண்டி ஓட்டும் மட்டும் என்னன்னு தெரியல எனக்கு, அப்படியே மைண்டு ரிலாக்ஸாக ஆயிடுது. அப்படியே ஒரு சந்தோஷம், வேறு உலகத்துக்கு போகிற மாதிரி அப்படி பேசிகிட்டு இருக்கேன் நான் பாட்டு. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் சில பேர் எப்படி நினைப்பாங்க, இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், பைத்தியம், லூஸு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நமக்கு யார் என்ன சொன்னால் நமக்கு என்னங்க, நம்ம நமக்கு பைக் மேலே இருக்கிற லவ் வந்து குறையாது எப்பயுமே, அது மட்டும் உறுதி. ஓடு.
சைட்லேயே போய்க்கலாங்க. ஓகே நண்பா, நான் இதோட வீடியோவை வந்து ஏ முடிச்சுக்கிறேன். அண்ணா ப்ளாக் எடுப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் இதோட வீடியோ முடிச்சுட்டு நான் கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? எங்கே போயிட்டுருக்கேன், எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கிட்ட போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய் பாய்.